அஸ்லாம் அலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்து நான் லாபிர் பேசுகிறேன் நாவிதம்பலி சார்பாக எங்களுடைய நாவிதம்பளி மண்ணில் நளிர் நளிர் அவர்கள் இந்த தேர்தலில் களமிறங்கியிருந்தார்கள் இரண்டு சோச்சைக்குழுவில் இரண்டு சோச்சைக்குழுவில் களமிறங்கி இரண்டு வேட்பாளர்கள் எடுத்திருந்தார்கள் அதே போல் முஸ்லீம் வேட்பாளர்கள் நான்கு பேர் இந்த நாவதம்பளி பிரதேசவையே இருந்திருந்தோம் இப்படி இருந்தபோது நேற்று எங்களோடு எல்லோரும் புனைந்திருந்தார்கள் முஸ்லிங்களுக்கு பிறகு சேமன் வந்துக்கிட்டு தமிழ் மக்களுக்கு போனாலும் முஸ்லீம் மக்களுக்கு எங்களுக்கு வைசேமன் வரணும் என்றதில் உறுதியும் உறுதியுமாக இருந்தார்கள் முஸ்லீம்கள் அப்படி இருந்தபோது நவாஸ் எம்பி நவாஸும் ஏசிஎம்சியை சேர்ந்த லதீப் நவாஸும் எங்களோடு பேசி கொண்டிருந்தார்கள் உங்களுக்காக வேண்டி எங்கள்ட முஸ்லீம் சமுதாயத்துக்காக வேண்டி நாங்கள் வைசேமனுக்கு வாக்களிப்போம் என்று சத்திய வாக்கும் இட்டிருந்தார்கள் எங்களோடு பின்னி புனைந்து பலமுறை பல விஷயங்களுக்காக வேண்டி இது நாவிதம்பள்ளி உரிமை சார்ந்த விஷயம் சமுதாயம் சார்ந்த விஷயம் நாங்கள் கட்டாயம் நாவிதம்பழி எங்கள்ட மக்களுக்காக வேண்டி நலிருக்கு வாக்களிப்போம் என்று கூறியிருந்தார்கள் அதே போல் நளிர் சகோதரர் சொன்ன மாதிரி நாங்கள் கூறியிருந்தோம் போல் நீங்கள் யார் கேட்டாலும் முஸ்லீம்களில் நவாஸ் ரெண்டில் ஒரு நவாஸ் கேட்டிருந்தாலும் உங்களுக்கு நாங்கள் தருவதற்கு தயாராக இருக்கிறோம் எங்களிட சோஜைக்குழுவில் இருக்கிற ரெண்டு வேட்பாளர்களும் உங்களுக்கு கையொத்துவதற்கு ஏனென்றால் இது கடந்த காலங்களில் இந்த நாவிதம்பள்ளி பிரதேசத்தில் புட்டும் தேங்காவும் போல் பின்னி புனைந்து ஒரு சேமனாகும் ஒரு வைசேமனாகும் முஸ்லீம்களும் தமிழர்களும் ஆட்சி அமைச்சு ஒரு சிறந்த முறையில் ஒரு நல்ல முறையில் இந்த நாட்டில் அது நா சிறுபான்மையாக வாழக்கூடிய நாவிதம்பள்ளி பிரதேசத்தில் ஒரு ஆட்சி ஒன்று அமர்ந்திருந்தது இதை முறியடிக்கு மோகமாக தமிழ் தேசிய கூட்டமைப்பு இந்த முறை

இதே அநீதி இந்த முஸ்லீம் சமுதாயத்துக்கு முஸ்லீம் காங்கிரஸ் செய்யப்பட்டிருக்கிறது அதே போல ஏசியம் சால் செய்யப்பட்டிருக்கிறது இந்த முறை நாங்கள் அழகான முறையில் காலையில் தாயர் சேர் வாரார் நான் ஒரு பத்து நாளைக்கு முதலே இதெல்லாம் முன்கூட்டி தலைவர்மாரோட ரிஷாத் இருந்து கட்சியில் உயர்தர உறுப்பினர் ஜுனேதி மாங்குட்டி அதே போல் இப்படி எல்லோருடையும் பேசப்பட்டு எல்லோரும் சொன்னார்கள் முஸ்லிம்களுக்கு ஆட்சி அமைப்பதுக்கு நாங்கள் எல்லோருடையும் பேசியிருக்கிறோம் அதே போல் ஒரு நளிரோடு சேர்ந்து அழகான முறையில் ஒரு வைசேமன் வருவதுக்குரிய வாய்ப்பு இருக்கிறது நாங்கள் அதை செஞ்சார் ஆனால் சேமன் வரக்கூடிய வாய்ப்பும் எங்களுக்கு இருந்தது அதெல்லாம் தட்டி பணிச்சு அநியானம் நடந்திருக்கிறது இந்த சமுதாயத்துக்கு இந்த நாவிதம்பளி பிரதேசத்தில் முஸ்லீம் சமுதாயம் தோத்திருக்கிறது ஏன் காரணம் என்றால் இந்த முஸ்லீம் காங்கிரஸின் ஏசிஎம்சியும் செஞ்ச துரோகத்தின் காரணமாக அது மாத்திரமில்லை தாயார் அழகான முறையில் காலையில் வாரார் நான் அழகான முறையில் பேசுகிறேன் சார் நம்முடைய வழி எங்களோட சிறுபான்மையாக வாழக்கூடிய கிராமம் இந்த கிராமத்தில் பல பிரச்சனைகள் இருந்து கொண்டிருக்கிறது வாய்க்கால் பிரச்சனை காணி பிரச்சனை வடிச்சல் பிரச்சனை இந்த பிரச்சனைகள் உங்களுக்கு தெரியாது யாரும் கோல் பண்ணி சொல்லினா தான் தெரியும் இந்த ஊரில் பிறந்த ஒரு மகனுக்கு இந்த ஊரில் பிறந்து வளர்ந்து வாழக்கூடிய மகனுக்கு மட்டும்தான் இந்த பிரச்சனையை தீர்வெடுக்க முடியும் இந்த பிரச்சனை தெரியும் அதால் இந்த ஊரில் பிறந்த ஒரு மகனுக்கான வைசேமனை கொடுங்க இல்லாட்டி சேமனை கொடுப்பதுக்கான வாய்ப்பு இருக்கிறது அந்த வாய்ப்பை நீங்கள் சரியாக பயன்படுத்துங்க எங்கள்கிட்ட நாலு உறுப்பினர்கள் இருக்கிறது அப்படி என்று சின்ன போதும் இல்ல இதெல்லாம் கல்விவலி எங்களுக்கு இந்த ஊரெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லை எங்களோட வெளியூர் அதே போல பெரிய பெரிய ஊர்களில் பிரச்சனை இருக்கிறது உங்கள பத்தி நாங்க யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படி என்னோட கையை தட்டி போட்டு மதிக்காமல் அப்படி கள்ளிவலி என்றோடு போயிருந்தார் இப்படி செஞ்சது எங்க முஸ்லீம் சமுதாயத்துக்கு பெரிய ஒரு அநீதி அதேபோல் வவர்களில் சூழ்நிலைத்துக்காக வண்டி வவர்கள் டீல் அரசியலுக்கா வண்டி வீர்கள் ஏதோ ஒன்று வேண்டி விட்டு ஏதோ ஒரு டீலை பேசிவிட்டு ப ஏதோ ஒரு பளிமாற்றம் நடந்திருக்கிறது ஏதோ ஒரு பரிமாற்றங்கள் நடந்து விட்டு ஒரு அவருக்குள்ளே ரெண்டாவதுக்குள்ளே முடிவுகள் மாற்றப்பட்டு அதே போல் தாயிற்சேமன் உள்ளுக்குள்ளே உழுபட்டாவற்ற கண் பார்வையில் வாக்குகள் அடிக்கப்பட்டுச்சு அவருடைய கண் பார்வையில் மிரட்டல்ல தாய்ற மிரட்டல வாக்குகள் அளிக்கப்பட்டுச்சு இப்படி அளிக்கப்பட்டு எங்களோட முஸ்லீம் சமுதாயத்துக்கு நாவிதம்பெளி சார்பாக பாரியோர் அநீதி நடந்திருக்கிறது இது நாங்கள் நம்பி நம்பி வாக்களிச்ச ஏசிஎம்சியும் முஸ்லீம் காங்கிரஸும் செஞ்சது இதுக்கெல்லாம் சோரம் போயிருந்தார்கள் மௌரூப் அதே போல் நவாஸ் இப்படி எல்லோரும் இதுக்கு சோரம் தான் இப்படி ஒரு திட்டமிட்டு நகர்த்தப்பட்டு நளிரோடு தனிப்பட்ட பிரச்சனைகள் தனிப்பட்ட கோபங்கள் இருந்திருந்தால் நாங்கள் அண்டு கூறுறோம் எல்லாரையும் கூப்பிட்டு தனிப்பட்ட பிரச்சனையும் உங்களுக்குள்ளே இருந்தால் அதையெல்லாம் விடுங்கள் இது நம்மளோட மக்களின் பிரச்சனை இந்த நாவிதம்பழி போட்டு போட்ட இல்லாத மக்களின் பிரச்சனை அதுக்காக வேண்டி அவங்களோட சூழ்நிலை அரசியலை விட்டு உங்களோட தனிப்பட்ட பிரச்சனைகளை விட்டு ஒரு உறுதி உறுதியுமான முடிவு எடுங்கள் இந்த மக்களுக்காக வேண்டி என்று கூறியிருந்தோம் இதெல்லாம் தாண்டி நளிர பழிவாங்கணும் பழிவாங்கிற முகமாக நாவிதம்பழி மக்களுக்கு துரோகம் செஞ்சு வைசேமனையும் கொடுத்து சேமனையும் கொடுத்து வரலாற்று துறவத்தை தாயர் அதே போல தாயிரும் மாயிரும் அதே போல காதரும் தான் சேர்ந்து இதுக்கு திட்டமிட்டு அமைச்சிருந்தார்கள் அது மாத்திரமல்ல முஸ்லிம் காங்கிரஸில் இருக்க பெரிய பெரிய தலைகள் இதை கோல் மூலமாக நடத்தி முடிச்சிருந்தார்கள் இது முஸ்லீம் சமுதாயத்துக்கு துறவம் செஞ்சிருக்கிறார்கள் எதிர்காலத்தில் உங்களை நாங்கள் சந்திக்கிறதுக்கு இருக்கிறோம் ஒரு மாகாண சபை தேர்தலோ எம்பி தேர்தலோ அந்த தேர்தலுக்கு நாங்கள் இந்த நாவிதம்பலியில் பிறந்தவர்கள் வளர்ந்தவர்கள் சிறிய கிராமம் உங்களுக்கு பதில் அடி சரியாக தருவோம் அந்த அடி என்பது உங்களுக்கு பெரிய பெரிய தாக்கத்தை உருவாக்கும் இந்த இரண்டு கட்சிக்கும் பெரிய பெரிய தாக்கத்தை உருவாக்கும் என்றதில் எந்த ஐயா பாடும் இல்லை ஏனென்றால் எங்களை நீங்கள் கிராமம் என்று போட்டு நகரத்தில் இருக்கிறவர்கள் தேவைக்கு யூஸ் பண்ணி போட்டு தூக்கி எறிஞ்சு போட்டு போய் கொண்டிருக்கிறேன் அதே ஒரு பழிவாங்கல் திட்டமிட்டு எங்களுக்கு அமைச்சிருக்கிறேன் நாங்கள் இப்போ நாலு வருஷத்துக்கு அனாதையலாக அரசியலில் இருந்து அனாதையலாக ஒதுக்கப்பட்டு நாவிதம்பளி பிரதேசவையில் சபையில் இன்றைக்கு அனாதையலாக இருக்கிறோம் இரண்டு தலைவர்களுக்கும் இந்த நாவிதம்பளி பிரதேசத்தில் இருந்த இரண்டு தலைவர்களுக்கும் நவாசிக்கும் அவர்களை கட்சி என்பது கிபிலாவும் அல்ல மார்க்கவும் அல்ல கட்சி என்பது காலத்துக்கு பொருத்தம் மக்களுக்கு உரியதான் கட்சி மக்களுக்கு எது தேவையோ அதுக்காக வாக்கு வேலை அதுக்கான தேவையிலையும் செஞ்சிருக்கலாம் பெர்கள் எங்களுக்கு ரெண்டு ரெண்டு வேட்பாளர்களும் அணியானம் செஞ்சிருக்கிறார்கள் இந்த நாபிதம்பளி பிரதேசத்துல முஸ்லீம் வேட்பாளர்கள் ரெண்டு நவாசிம் நிஷா ரெண்டு நவாசிக்கும் எதிர்காலத்தில் மக்கள் தான் முடிவெடுக்கணும் ஏனென்றால் நீங்க தான் அவர்களுக்கு கண்மூடித்தனமாக வாக்கை அள்ளி கொடுத்தியல் அவர்கள் இப்போ உங்களோட வாக்குகளை ஒவ்வொன்றையும் தலையெழுக்கு விலபேசி வித்திருக்கிறார்கள் அதே போல இதுக்கான நேரம் காலம் நிஷா இல்லை மாகாண சபையில் பதில் செல்லும் ஒரு தேர்தல் அஸ்லாம் அலைக்கும் வரமத்துல்லாஹி பவரக இல்லை தலைவர்மார்களுக்கு நாங்கள் அழகான முறையில் எடுத்து கூறியிருந்தோம் இந்த நாவிதம்பழி சார்பாக நாவதம்பலியில உழவு பிரச்சனை இருக்கு முஸ்லிம்களுக்கு முப்பத்தஞ்சு வீதம் முஸ்லீங்கள் வாழ்றது சிறுபான்மையாக வாழ்றோம் எங்களுக்கு இருக்க பிரச்சனை என்பது நாபிதம்பலி அழிஞ்சது போல் பால் கடந்து கொண்டிருக்கிறது கடந்த காலங்கள் அப்படியான ஒரு அரசியல் நடந்திருக்கிறது அதை நாங்கள் கூறினோம் தலைவர்மார்ட்ட விளக்கமாக விலாபாரியாக நாங்கள் கூறினோம் அதுக்கெல்லாம் ஆமா போட்டு போட்டு உங்களுக்கு நாங்கள் உதவி செய்வோம் என்று போட்டு கடைசி டைமில் கட்சி செல்வதுக்கு தான் கட்டுப்படணும் என்று தலைமத்துவங்கள் அவரவர்கள சூழ்நிலத்துக்காக வேண்டி சில டீல் அரசியலுக்காக வேண்டி எங்களோட நாவிதம்பலியை வித்திருக்கிறார்கள் எங்களோட நாவிதம்பலியை பகடக்காயா பயன்படுத்தியிருக்கிறார்கள் இந்த நாபிதம்பி பிரதேசத்தில் நாங்கள் இந்த கிராமத்தில் இருப்பவர்கள் மனிதர் இல்லையா ஆடா மாடா கோழியா எங்களுக்கும் எல்லா உரிமையும் இருக்கிறது நாங்கள் பங்களாதேஷ் பாகிஸ்தான்

இரண்டு வேட்பாளர்களை நாவிதம்பள்ளி பிரதேசத்தில் நாங்கள் சோச்சையில் களமிறங்கி நின்றிருக்கிறோம் இது அமுக வெற்றியாக நாங்கள் பார்க்குறோம் ஏனென்றால் மக்களோடு எங்களோடு இருக்கிறார்கள் என்பதை நாங்கள் புரிந்து கொண்டோம் ஏன் காரணம் என்றால் பாரம்பரியமாக முஸ்லீம் காங்கிரஸ் இந்த ஆண்டாண்டு காலமாக எம்எச்எம் அஸ்ரப் அவர்கள் இரண்டாயிரத்தி இரண்டாயிரம் ஆண்டு அவரின் மரணத்துக்குப் புறவு இந்த இந்த பாரம்பரியமாக முஸ்லீம் காங்கிரஸ் என்ற கட்சியை வந்துக்கிட்டு இந்த நாவிதம்பள்ளி பிரதேசத்தில் குடிந்து குடி வாழ்ந்து கொண்டிருக்க கட்சி அதேபோல் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸும் இந்த மண்ணிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறது இரண்டு பாரம்பரியமான முஸ்லீம் பேர்தாங்கியான அரசியல் கட்சிகளை தோக்கடிச்சு எங்கிட எங்களிட மக்கள் இந்த சோச்சை களத்து குழு களத்தில் களமிறங்கின எங்களோடு இரண்டு வேப்பாளர்களை எடுத்திருக்கிறோம் அவர்கள் ஒவ்வொரு வேப்பாளர்களை எடுத்திருக்கிறார்கள் அமுக வெற்றியை ஈட்டிருக்கிறோம் இந்த நாமிதம்பள்ளி பிரதேசத்தில் எங்களை நம்பி வாக்களித்த மக்களுக்கு நாங்கள் நிஷா அல்ல செய்வதுக்கு கடமைப்பட்டு இருக்கிறோம் நளிர் வந்துக்கிட்டு சர்வதேச தொடர்புகளோடும் மக்களோடும் அதே போல் அரசியலுக்கு அப்பால் அவரோடு நல்ல நெருக்கமான உறவுகள் சர்வதேச நிறைய உறவுகளோடு இருந்து கொண்டிருக்கிறார் எங்கள் நாவிதம்பளி பிரதேசத்துக்கு ஏதோ செய்யணும் என்று துடிக்கக்கூடிய நளிருக்கு மக்கள் சந்தர்ப்பம் கொடுத்திருக்கி அந்த சந்தர்ப்பத்தை அமானுதமாக நீங்கள் தந்தத்தை நாங்கள் சரியாக பயன்படுத்துவோம் இந்த நாவிதம்பளி மக்களுக்கு அதிகூடியமான சேவையை இந்த நாவிதம்பளி மக்களுக்கு தான் நளிர் களமிறங்கியிருக்கிறார் வேறு எந்த ஒரு சூழ்நிலை தேவையும் இல்லை எந்த ஒரு எங்களுக்கு அரசியலுக்கு வரணும் என்ற தேவையும் இல்லை எங்கள் நாவிதம்பழி ஆண்டாண்டு காலமாக பல தசாத்தங்களாக பல வருடங்களாக புறக்கணிக்கப்படுற காரணத்திற்காக நாங்கள் நாங்கள் களமிறங்கி குரல் கொடுத்திருக்கிறோம் எங்கள நாவிதம்பலி மண்ணை மீட்டெடுப்பதுக்காக வேண்டி எங்கள மக்களின் தேவை என்பதுதான் எங்களின் தேவை எங்கள மண்ணின் தேவை என்பதுதான் எங்களின் தேவை எங்கட எந்த ஒரு சுவனல தேவையும் இல்லை இந்த மண்ணுக்கு நிஷா இல்லை எதிர்காலத்தில் சிறந்த ஒரு அரசியலை கட்டமைப்பதுக்கு நளிரூடாக மக்கள் அந்த அரசியலை பெற்றுக்கொள்வார்கள்